என்னை பின்பற்றி வா. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். என்னை பின்பற்றி வா. அதிகாரத்தோடு ஆண்டவர் சொல்கிறார், என்னை பின்பற்றி வா. அப்படி ஆண்டவரை பின்பற்றி வர வேண்டும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல மத்தேயுல அந்த மத்தேயு நற்செய்தியில் அந்த மத்தேயு என்பவர் என்னை பின்பற்றி வா என்று சொன்ன உடனே அவர் வந்து எதையுமே செட்டிலைட்லாம் பண்ணல. அப்படியே சுங்கத்துறையில் அப்படியே பணம் நாணயத்தை விட்டு அப்படியே வந்தார். அப்ப ஆண்டவரை பின்பற்றி வா என்று, என்னை பின்பற்றி வா என்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கின்ற பொழுது விட்டு விட வேண்டியவற்றை விட்டு விட வேண்டும், விற்று விட வேண்டியவற்றை விற்று விட வேண்டும், இருப்பதை இழக்க வேண்டும், பாவத்திற்காக இறக்க வேண்டும். கடவுள் கொடுப்பதை சிலுவையா இருக்கலாம், துன்பமா இருக்கலாம், வியாகுலமா இருக்கலாம், அப்படி வார்த்தைப்படி வாழுகின்ற பொழுது கடவுள் கொடுப்பதை சுமக்க வேண்டும், கொடுத்தவர் பின்னே நடக்க வேண்டும், கனிகள் கொடுக்க வேண்டும், கனிவாய் நடக்க வேண்டும். எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றில்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குரியதையும் முந்த முந்த தேடுகிற பிள்ளைகளாய் இருந்தோம் என்று சொன்னால் என்னை பின்பற்றி வா என்ற சத்தம் நமது காதில் ஒலிக்கும். நாம் ஆண்டவரை மட்டுமே பின்பற்றி செல்லுகிற, வாழுகிற, அப்படி நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.